ஒரு சீன் பார்த்துட்டே இருந்தார் அவர் நோட்ஸ் எழுத ஆரம்பிக்கும் போது சொன்னார் அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கு அதனால் அதை அப்படியே விட்டுருவோம் மியூசிக் வேண்டாம் அப்படியே அப்படினாரு நம்ம ரசிகர்களாக ராஜா சார் மியூசிக்கை கேட்டு வளரும் போது என்னெல்லாம் நமக்கு தோணுமோ அதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க எனக்கு வந்து ராஜா சார் மியூசிக் பற்றி எப்போ கேட்டாலும் வந்து நான் ஒன்று தான் சொல்வேன் அது வந்து எங்கள் அம்மாவுடைய அன்பு மாதிரி இட்ஸ் அ கான்ஸ்டன்ட் இட் நெவர் சேஞ்சஸ் நமக்கு வாழ்க்கையில் நிறைய என்னென்னவோ மாற்றங்கள் வந்தாலும் அவர் மியூசிக் நமக்குள்ளே ஏற்படுத்துகிற அந்த உணர்வு வந்து எப்போதும் அப்படியே தான் இருந்திருக்கு ராஜேஸ்வரோட பழகிறதும் ஒர்க் பண்ணுறதும் வந்து இது அவர் சொன்னதுக்காக சொல்கிறேன் நான் ரங்கராஜ் சொன்னதுக்காக சொல்கிறேன் அவ்வளோ இலகுவாக அவ்வளோ எளிமையாக எந்த விதமான கான்ஃ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ அல்லது கன்ஃபியூஷன்ஸோ இல்லாமல் நீட்டாக ஸ்மூத்தாக அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ஃப்ரெண்ட்லின்னு இந்த நான் ஏன் யூஸ் பண்ணுறேன்னா ஹீ ட்ரீட்ஸ் மீ ஆஸ் அன் ஈக்குவல் ஒரு ஒரு டைரக்டரை அவர் அப்படி தான் பார்க்குறாரு அவர் முதல் படத்துக்கு மியூசிக் பண்ணும்போது எனக்கு ஒரு வயசு ஸோ ஆனால் என்னோட அவர் பேசும்போது படம் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார் நான் சஜஷன் சொல்லலாமா அப்படின்னு கேட்டார் அவர் அது என்கிட்ட அப்படி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது சார் சொல்லலாம் சார் அப்படின்னே கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு லைன்ஸ் பேசினார் பேசிவிட்டு நான் கரெக்டாக சொல்கிறேன்னா ஆமாம் இந்த ரைட் ட்ராக் அப்படின்னு கேட்டார் எஸ் சார் கரெக்டாக இருக்குது சார் கண்டினியூ பண்ணுறோமா அப்படின்னாரு எஸ் சார் அதுக்கப்புறம் தான் சொன்னார் சொல்லிட்டு ஆஸ் அ மியூசிக் டைரெக்டர் இது எனக்கு தோணுது உனக்கு என்ன ஃபீல் பண்ணுறியோ நீ அதை பண்ணு அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த அளவுக்கு என்னை வந்து ஒரு அந்த அந்த ஸ்பேஸில் வச்சு தான் வந்து அவர் ஒர்க் பண்ணுவார் இப்போ நான் வந்து மனுஷின்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் கோபி நயனாருடைய செகண்ட் ஃபிலிம் அந்த படம் வந்து ராஜா சார் கோபி ரொம்ப ஃபீல் பண்ணார் ராஜா சாரோட மியூசிக்கு ஒரு போஸ்டரில் அவரோட பேர் கூட என் பேரும் இருக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய பெருமையாக இருக்கும் அப்படின்னாரு அதுக்கப்புறம் நான் சாரை கேட்டேன் சார் இப்படி ஒரு படம் பண்ணுறேன் சார் பண்ணுறீங்களா அப்படின்னா பண்ணலாம் டேரக்டர் வர எல்லாரும் வந்து அப்புறம் பேசினாங்க அதில் ரெண்டு மூணு இன்ஸ்டன்சஸ் இருந்தது எனக்கு இதை நான் சொல்றது எதுக்குன்னா ஒரு ஒரு கம்போசராக அவருடைய ஒர்க் ஒரு ஒரு வேலை செய்கிறாரு அதுக்கும் அவருடைய பர்சனல் லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் ப்ரிஃபரன்சஸுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறாரு அப்படின்றதுக்காக தான் அதில் அதோட எண்டில் ஒரு ஒரு வசனம் வரும் எனக்கு அது சார் அந்த எண்டில் ஒன்று இருக்குது சார் நீங்கள் பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க என்ன படம் பார்த்தாரு எதுவுமே பேசல அதை பற்றி பிகாஸ் அவருடைய பிலீஃபுக்கு ரைட் ஆப்போசிட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் படம் முடியுது இப்போது ராஜா சார் மியூசிக் பண்ணி எனக்கு என்ன இருக்குன்னா ஐயோ இது எப்படி சார் அப்புறம் கேட்டேன் சார் இது உங்களுக்கு இது அந்த கடைசியில் வர்றதா அப்படின்னாரு ஆ ஆமாம் சார் அந்த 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 ஒரு லைன் அப்படின்னா அது பண்ணிடலாம் அப்படின்னாரு ஒன்றுமே சொல்லல அதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணி அதை பண்ணார் அப்புறம் அதில் ஒரு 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 போலீஸ் ப்ரொசீஜரல் சீன் அது ஒரு சாதாரண ஒரு போலீஸ் ப்ரொசீஜர் அது வாங்க உட்காருங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படி ஒரு சீனு அந்த சீனை ராஜா இது அவரோட ஒர்க் பண்ண எல்லாருமே சொல்லியிருக்காங்க நானும் சொல்லணுன்றதால இதை சொல்கிறேன் அந்த அது வந்து ஒரு அவ்வளோ ஒரு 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 ஹியூமன் ஸ்டோரியாக மாத்துறது இருக்கு இல்லையா ஒரு ஒரு அந்த மியூசிக்கினுடைய பவர் அந்த மேஜிக் அப்புறம் ராஜா சார் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது நம்ம போய் உட்காந்து பக்கத்தில் பார்க்குறோம் அவர் ஏதோ பண்ணிட்டே இருப்பார் இது இப்போ ப்ளே பண்ணி இப்போ ப்ளே பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் அவர் பண்ணுறதெல்லாம் வீடியோவில் எடுத்துகிட்டே இருப்பேன் அவர் பண்ணுற ஈஸ் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்னா இது ரொம்ப ஈஸி போல் இருக்கே இது அவர் உட்காந்து அப்படியே அப்படியே பண்ணுவார் இப்போ ப்ளே பண்ணு அப்படி ஒரு மிஸ்மரைசிங்காக இருக்கும் இவ்வளவு ஈஸி தான் நம்ம பண்ணால் கூட பண்ணிடலாம் போல் அப்படின்ற மாதிரி எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரு ஒரு மியூசிக்கை கொண்டு வந்து ஒரு சாதாரண காட்சியை அப்படி மாற்றக்கூடிய ஒரு ஒரு மெஜிஷியன் மியூசிஷியன்றதோட ஒரு மெஜிஷியன் தான் என்னுடைய பார்வையில் நான் அவர் பக்கத்தில் இருந்து பார்த்ததில்ல அதே மாதிரி பல பேர் சொல்லியிருக்கிற அதே விஷயம் தான் இப்போது விடுதலைக்கு வந்து ஒரு ஒரு சாங் அப்படின்னு கேட்டால் ரெண்டு டியூன் நல்லாயிருக்கு இன்னொன்று பண்ணலாமா இன்னொன்று பண்ணுறாரு அது ஒரு அஞ்சு டியூன் பண்ணிட்டார் ஒரு சாங்குக்கு அப்போ ஒரு சாங் இருக்க வேண்டிய இடத்துல மூணு சாங் ஆயிடுச்சு படத்தில் அந்த மாதிரி என்னை வந்து ஹீ அவ்வளோ தனக்கு தனக்கு அவ்வளோ நெருக்கத்தில் அலவ் பண்ணி இஸ் லெட்டிங் மீ சி ஹிம் செல்ஃப் அவரோட பேசுறது அவர் எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணிக்கிறது இதெல்லாம் அவ்வளோ என்ரிச்சிங்காக இருக்குது எனக்கு ஆஸ் எ பர்சன் அண்ட் ஆஸ் எ ஃபில் மேக்கர் அவர் அந்த ஒரு ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்ரோச் பண்ணுறது அண்ட் வே ஹீ ட்ரீட்ஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஃபார் அ ஃபில் ஒரு சீன் பார்த்துட்டே இருந்தார் அவர் நோட்ஸ் எழுத ஆரம்பிக்கும் போது சொன்னார் அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கு அதனால் அதை அப்படியே விட்டுருவோம் மியூசிக் வேண்டாம் அப்படியே அப்படின்னாரு இதெல்லாம் வந்து எனக்கு நார்மலாக நம்ம இது வரைக்குமான அனுபவம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது நம்ம இன்னும் நல்லா அவர் மியூசிக் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப நல்லாயிருக்கு லேட்டஸ்ட் ஸ்டே அவே லேட்டஸ்ட் கிஃப்ட் தி ஸ்பேஸ் ஃபார் சைலன்ஸ் அப்படின்றது இதெல்லாமே வந்து ரொம்ப ஸ்பெஷலானது தீஸ் ஆர் ஆல் மை பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் அண்டு ராஜா சாருடைய லைஃபை படமாக எடுக்கிறது அப்படின்னும்போது இட்ஸ் அ பிக் டாக்குமெண்டேஷன் ஆஃப் அ நேஷன் இந்த நாட்டினுடைய ஒரு ஒரு அவருடைய அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த ஃபார்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் ப்ளஸ் அவர் அந்த பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியான ஃபார்ட்டி இயர்ஸ் இவ்வளவு காலங்களையும் ஒரு ஒரு நாட்டினுடைய வரலாற்று பதிவாக அவருடைய இசையில நாம் கொண்டு வந்து சேர்க்கிறோம் பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் ஆர் புக் மார்க்ஸ் ஆஃப் லைஃப் ஒரு பாட்டை கேட்டால் ஒரு அனுபவம் வரும் எனக்கு வந்து தேவர் மகன் சாங் கேட்டால் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ஒரு ராணிப்பட்டிலேருந்து வெள்ளூர் எனக்கு இப்போ ஜாண்டிஸு வீட்டில் உட்கார வச்சுருந்தாங்க எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் சைக்கிள் எடுத்துக்கிட்டு போனோம் இருந்து போய் அந்த படத்தை பார்த்துட்டு திரும்பி வந்தோம் எனக்கு அது ஞாபகம் வரும் தேவர் மகன் சாங் ஸோ என்னோட லைஃப்பில் முக்கியமான ஈவென்ட்ஸ் ஐ மீன் நாட் மை ஓன் லைஃப் பட் எவ்ரிபடிஸ் லைஃப் நமக்கு ஃபிலிம் மியூசிக் வந்து லைஃபை ஈவெண்ட்ஸை பர்ஸ்னல் ஹிஸ்டரியை மார்க் பண்ணுற புக் மார்க்ஸாக இருக்கிறது வந்து ஃபிலிம் மியூசிக் நமக்கு அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற எல்லாருடைய இங்கே இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களோட பர்சனல் ஹிஸ்டரியில ராஜா சரோட மியூசிக் இருக்கு அவரோட லைஃப் ஒரு ஃபில்மா ஆகுது அப்படின்னும் போது இட் இஸ் ஆர் ஓன் ஆல்சோ பீங் மேடு இப்போ ஒரு நான் ரொம்ப விரும்பி கேட்ட ஒரு பாடல் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பாடல் அது உருவானதை அந்த படத்துல நான் பார்க்கும்போது என் வரலாறும் அந்த பாடல் இருக்கு அதனால வந்து இது தமிழ் மியூசிக் தமிழ் ஃபில்ம் மியூசிக் கேட்டு வளர்ந்த அத்தனை பேருடைய படமாகவும் இது இருக்கும் அண்டு இந்த படத்தில் ஏதாவது ஒன்று என்னோட நானும் இதில் ஏதாவது ஒரு விதத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுல வந்து ரொம்ப பேஷனட்டாக இருக்கேன் ஏதாவது ஒரு விதத்தில் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப விருப்பமாக இருக்கேன் அண்டு அருண் இட்ஸ் அ பிக் கிஃப்ட் தட் இஸ் பீன் கிவன் டு யூ ஐ விஷ் யூ ஆல் த வெரி பெஸ்ட் அண்டு இட் இஸ் கோயிங் டு பி எட் சேலஞ்ச் ஃபார் தனுஷ் அஃப்கோர்ஸ் எந்த சேலஞ்ச் கொடுத்தாலும் அவர் அதை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தாண்டி வருவார் டு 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 பி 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 ராஜா சார் இன் தட் ஸ்பேஸ் அண்ட் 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 த பர்சன் இட்ஸ் கோயிங் பிக் சேலஞ்ச் ட்ரீட் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் இந்த படத்தில் ராஜா சருடைய மியூசிக்கை கேட்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் தேங்க்யூ வெரி மச்